காஞ்சி திருப்பாவை குழு, காஞ்சி ஸ்ரீதர். நம்ம திருப்பாவை குழுல குழந்தைகளுக்கு மிக திறமையாக சேவிக்கும் வண்ணம் திருப்பாவை கற்றுத்தரப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய தமிழை தெளிவாக குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்படும். மேலும் இதற்கு வினாடி வினா, பாடல்களை ஒப்பிப்பது, இதிலிருந்து கேள்வி பதில்கள், இது போன்று பலவிதமான போட்டிகள் நடத்தி நல்ல பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்க இருக்கிறோம். ஆதலால் உங்கள் குழந்தைகளும் இந்த திருப்பாவை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய எண் double eight two five eight two six two double five.
வணக்கம். பூஷிதா, ஆறாம் வகுப்பு, காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து மார்கழி ஐந்தாம் நாள் ஐந்தாம் பாசுரம் மாயனை மண்ணு சேவித்து மற்றும் பொருளை கூற வந்துள்ளேன். மாயனை மண்ணு,
மாயனை மண்ணு,
வடமதுரை மைந்தனை,
வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர்,
தூய பெருநீர், யமுனை துறைவனை,
யமுனை துறைவனை,
ஆயர் குலத்தினில்
ஆயர் குலத்தினில்
தோன்றும் மணிவிளக்கை,
தோன்றும் மணிவிளக்கை,
தாயை குடல் விளக்கம்
தாயை குடல் விளக்கம்
செய்த தாமோதரனை,
செய்த தாமோதரனை,
தூயோமாய் வந்து நாம்
தூயோமாய் வந்து நாம்
தூமலர் தூவித் தொழுது,
தூமலர் தூவித் தொழுது,
வாயினால் பாடி,
வாயினால் பாடி,
மனதினால் சிந்திக்க,
மனதினால் சிந்திக்க,
போய பிழையும்
போய பிழையும்
புகுதருவான் நின்றனவும்
புகுதருவான் நின்றனவும்
தீயினால் தூசாகும்
தீயினால் தூசாகும்
செப்பேலோர் எம்பாவாய்.
செப்பேலோர் எம்பாவாய்.
மாயனை மண்ணு, வடமதுரை மைந்தனை. மாயனை மண்ணுனா, மாயனை மண்ணுன்னு யாரை குறிக்கிறாங்கன்னா மாயன் அதாவது கண்ணன், மண்ணு அவர் பிறந்த மண்ணு. அவர் பிறந்த மண் எதுனா வடமதுரை. மைந்தனை தூய பெருநீர், அந்த மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை, அங்கே இருக்க தூய மா தூய்மையான பெருநீர் யமுனை, யமுனை நதியை சொல்கிறாங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கு, ஆயர் குலத்தில் ஒரு விளக்கு மாதிரி தோன்றினாராம். ஆயர் குலத்தில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்து தாமோதரனே. இப்போது குழந்தை பிறக்குதுன்னா வந்து வயிற்றுலேருந்து வெளில வந்து வரும். இது வந்து வயிற்று கே வயிற்று கிழிச்சிட்டு தான் வரும். ஆனால் கிருஷ்ணர் எப்படி வந்தார்னா வயிறு வழியாகவே வர, வயிற்றுலேருந்து அப்படியே டைரெக்டாக வெளில வந்து அவருடைய காட்சி கொடுத்தாரு. அந்த தேவகி வயிற்றுலேருந்து அப்படியே வெளில வந்துட்டார். அப்படியே அவரோட விஸ்வரூப காட்சியோட அவருடைய எல்லா கைகளோட அப்படியே அவருடைய உருவமாக அப்படியே வெளில வந்துட்டார். அப்போ வந்து தேவகி சொல்கிறாங்க, இப்படிலாம் வந்தால் கம்சன் உன்னை கொன்னுடுவான், நீ போயிட்டு குழந்த மாதிரி வா அப்படின்னு சொல்கிறாங்க.
இது நாம் தூமலர் தூவி தொழுது, நல்லா தூய்மையாக குளிச்சுட்டு நாமெல்லாம் போட்டு நம்ம கண்ணனை நினச்சிக்கிட்டே வந்து தூமலர் தூவி தொழுது, நல்லா தூய்மையான மலர்களை அப்படியே தூவி தொழுது. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கண்ணன் மேலே தூவி அவரை நம்ம தொழுது, அவரை நம்ம வேண்டி தூமலர் தூவி தொழுது. வாயினால் பாடி, வாயால் பாடணும், மனதினால் சிந்திக்க, மனதில் சிந்திச்சா போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். நம்ம போன ஜன்மத்தில் பண்ணது, அதாவது இந்த ஜன்மத்திலையும் போன ஜன்மத்திலையும் பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் அதெல்லாம் வந்து புகுதருவான் நின்றனவும், மன்னிச்சு விடுவான் அப்படின்றாங்க. நின்றனவும் தீயினால் தூசாகும், அதாவது தீயில அந்த இது எல்லாமே அந்த தப்பு, அந்த எல்லா நம்ம பண்ண எல்லா தப்பும் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பண்ண எல்லா தப்பையும் தீ மாதிரி அப்படியே தூசாக்கிடுவார். அந்த தீயில நம்ம எதனா கட்டை போட்டோம்னா அது எரிஞ்சு அப்படியே சாம்பல் ஆயிடும்ல, அந்த மாதிரி தீயினால் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய் சொன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த பாடலில். நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.